என் பேர் செல்வகுமார். எங்கள் ஊரில் மாடு ஆடுலாம் இருந்துச்சு. எங்கள் வீட்டோட மாடு பூரா போயிருச்சு தண்ணியில்.
மொத்தமாக போயிடுது எல்லாமே.
வாழ்வாதாரமே இல்லை எங்களுக்கு.
கோட்டைக்காட்டிலே போயிட்டு இருந்த ஃபுல்லாக
கோட்டைக்காட்டில் வீட்டில் யார் வீடுமே ஒழுங்காக இல்லை. 10-50 வீடும் உடஞ்சிட்டு, மொத்தம் 500 வீடு இருந்த இடத்துல 50 வீடு கிட்ட உடஞ்சி போச்சு.
எல்லாரும் வீடு கட்டி தரணும்,
எல்லா வீடும் உடஞ்சிட்டு. அதனால எங்கள் கவர்மெண்ட் கட்டி தரணும் கண்டிப்பாக.
இல்லைன்னா விஷத்தை தாங்க.
நாங்கள் உடனே சாகிற நிலைமையில தான் இருக்கோம். வாழ்வாதாரமே இல்லாமல் இருக்குது. வட்டம் சிறுத்தநல்லூர் கிராமம். இந்த மாதிரி எங்கள் ஊரில் மழை தண்ணி வந்து 5 நாளாக ஆச்சு. இது வரைக்கும் யாரும் வரல.
கோட்டைக்காடு
கோட்டைக்காடு எங்கே இருக்குன்னு கேட்காங்க. சாப்பிட கூட வழி இல்லாமல் இருக்கும்.
4 நாள் ஆச்சு சாப்பிட.
அவ்வளோ சட்டையும் நனைஞ்சு எல்லா பொருளும் போயிட்டு ஒரே துணியை தான் 5 நாளாக கொடுத்துட்டு இருக்கோம். கலெக்டரோ யாருமே வரல, பஞ்சாயத்து தலைவரும் வரல. இங்கே சாப்பிட்றதுக்கே வழி இல்லை. ஒரு நேரம் காப்பி போடுறதுக்கு ஒரு அடுப்பு கூட பற்ற வைக்க முடியல.
இது எங்கள் ஊர் மக்கள் கோயம்புத்தூர்.
சிலிண்டர் போயிட்டு, ஜவுளி போயிட்டு. எங்கள் கோட்டைக்காடு மக்கள் பூரா தண்ணியில் நடக்காங்க. எந்த அரசாங்கமும் இது வரைக்கும் பார்க்க வரல. மக்கள் பூரா சாகிற நிலைமையில இருக்கோம். ஒரு நேரம் சாப்பிட்றது கூட வழி இல்லை. அரசாங்கம் உடனே எடுத்து நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா உடனே மறந்துட்டு சாப்பிட்றது தயாராக இருக்கும். கோட்டைக்காடு.
நாங்கள் கோட்டைக்காட்டிலேருந்து பேசுகிறோம். பாருங்க, நாங்கள் 4 நாள் இங்கே தண்ணிக்குள்ளேயே கிடந்திருக்கோம். யாரும் வந்து பார்க்கல. மத்திய அரசோ நம்ம மாநில அரசோ யாரும் வந்து இங்கே பார்க்கல. நாங்கள் இங்கே தான் கிடந்த. தண்ணி இவ்வளோத்துக்கு தண்ணி இருக்குது. ஒருத்தர் இன்னும் உள்ளே வந்து பார்க்கல. இன்னும் நாங்களே தான் எங்கள் பக்கத்தில் உள்ள ஜனங்கள் தான் வந்து சாப்பாடு தண்ணி அதை கொண்டு வர்றது கூட யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. நாங்களே தான் வந்து இங்கே செஞ்சுருக்கோம். இப்போ இங்கே பாருங்கள், வீட்டெல்லாம் பாருங்கள். இந்த வீடு இடிஞ்சு கிடக்கிற வீடை பாருங்கள். எல்லாரும் அழுகுறாங்க. நாங்கள் டெய்லி வேலை பார்க்குற ஆட்கள், இப்போ அன்னாடி கூலி வேலை செய்கிற ஆட்கள்.
அன்னாடு கூலி தான் வாங்கி சாப்பிட்றோம் ஐயா. 100 150 ரூபாய்க்கு தான் வாங்கி சாப்பிட்றோம்.
இவ வீடை பாருங்கள். இந்த வீடை கட்ட முடியுமா? இவங்க எப்படி வாழ முடியும்? இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இப்போ எல்லாரும் ரோட்டில் நிற்காங்க. இவங்களுக்கு நீங்கள் தான் மக்கள் தான் எதுவும் செஞ்சு இந்த வீடு கட்டுறதுக்கு எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும். இல்லைன்னா எங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
நாங்கள் சாகத்தான் போகிறோம்.
அவ்வளோதான். ஆமாம், சாக தான் செய்யணும் மக்கள்.
4 நாள் தண்ணி இல்லை, குடி தண்ணி
வீடே கிடையாது,
குடிக்க தண்ணி இல்லை, கரண்ட் கிடையாது.
இல்லை, உடுக்க துணி கிடையாது, எல்லாமே தண்ணியில் அடிச்சு போயிட்டு பிள்ளைகளை வச்சுட்டு பரிதளிக்க இருட்டுக்குள்ள லைட்டு கூட இல்லை, ஒன்றும் இல்லாமல் கிடக்கும்.
இருக்க வீடே கிடையாது, சொந்த வீடு எதுவுமே கிடையாது. நாங்கள் எல்லாரும் சாகத்தான் போகிறோம்.
நாங்கள் என்ன செய்வோம்?
நீங்க செய்யலைன்னா
இருக்க கூட வீடுலேயே எங்களை காப்பாற்றுங்க, எங்களுக்கு செய்யுங்க உதவி நீங்கள் தான் செய்யணும்.
வீடு கட்ட கேளுங்க, வீடு கட்டன்னு சொல்லுங்க.
அரசுல இருந்து செய்யணும் எங்களுக்கு.
செய்யுங்க.
அல்லது நாங்கள் எல்லாரும் சாகத்தான் செய்யணும்.
எந்த அதிகாரியுமே எங்களை எட்டி பார்க்கறதில்ல. ஒரு கலெக்டரும் எட்டி பார்க்கல.
யாருமே வரல, இந்த கலெக்டரோ யாருமே வரல.
எங்களுக்கு எந்த அதிகாரியுமே பார்க்கல. எங்கள் ஊர் பையனோட தான் எங்களுக்கு சோறு பொங்கி தந்திருக்காங்க.
நீங்க செய்யறாங்க. சொந்தக்கார பையங்க கொண்டு வர கூட முடியல, அது கூட வாங்கி வர முடியல.
எங்களுக்கு யாருமே எங்களை கவனிக்கல ஐயா. எந்த அதிகாரம் வரல, பிரசிடண்ட் வரல, ஒருத்தருமே எங்களை கவனிக்கல. நாங்கள் தான் எங்கள் பையனை கோட்டைக்காடு பையனை தான் எங்களுக்கு சோறு தந்திருக்காங்க. சாப்பிட்டுட்டு இன்னைக்கு தான் சாப்பிட்ருக்கோம். நாங்கள் 4 நாள் சாப்பிடல, பட்னியாக தான் கிடந்திருக்கோம். இன்னைக்கு தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். எங்கள் பையனோட தான் தந்திருக்கானோ ஐயா, காப்பாற்றுங்க.
முருகா, இவ்வளோ மோசமாக ஒரு சூழ்நிலை வந்துட்டு எங்கள் கோட்டைக்காட்டுக்கு.
இவன் பையனா ஒரு உதவியும் பண்ண மாட்டேங்கான். இதெல்லாம் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி விடுங்க.
இவங்க மாமன் கட்சியில் இருக்காங்க தெரியுங்களா?
ஆமா தெரிஞ்சுனா அதான்.
ஆ, வாரம் வாரம்.
அவன் பிஜேபி இருக்காங்க.
ஆமா ஆமா தெரிஞ்சு.
தெரியும்.
சொல்லுங்க.
அதுதான் சொல்லுங்க. அப்புறம் என்ன செய்ய? நீங்க வாங்க நில்லுங்க, பேசணும். வாங்க நில்லுங்க, பேசணும்.
வாங்க.
சரி, அழாதாங்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க, உங்க கஷ்டத்தை சொல்லுங்க. 4 நாளாக தண்ணியில் இருந்திருக்கீங்க, சொல்லுங்க.
நாங்கள் 4 நாளாக தண்ணியில் கிடந்துருக்கோம். யாருமே இந்த பக்கம் வந்து எட்டி பார்க்கல. இந்த ஊரில் ஆட்கள் இருக்கா இல்லையான்னு கூட யாருமே வந்து கவனிக்க வரல. எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களையும் வச்சுருக்கோம். மாசமாக இருக்கிற ஆட்களும் இருக்க தான் செய்யுது. மாடியிலோடி இருக்க முடிஞ்சவங்க இருந்துக்கிட்டோம். இங்கே இல்லாதவங்க இங்கே பாருங்க. நாங்கெல்லாம் உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம். நாளைக்கு போகிறதுக்கு என்னன்னு எங்களுக்கு தெரியாத அளவுக்கு ஆகி போச்சு. இதுலேருந்து நாங்கள் எப்படி மீண்டு வர்றதுன்னு தெரியலை. எல்லாம் அண்ணன் நாடு வேலை பார்த்து அண்ணன் நாடு சாப்பிட்ற ஆட்கள் தான் இந்த ஊருக்குள்ளே அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது நாளைக்கு சாப்பாட்டு கூட எங்களுக்கு வழி இல்லை. 4 நாளாக நாங்கள் சாப்பிடாம கொள்ளாமல் தண்ணி கூட குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி இல்லாமல் எதுவுமே இல்லாமல் அந்த ஆளை கிடந்திருக்கோம்.
எங்களுக்கு மத்திய மாநில அரசு
எங்களுக்கு எந்த அரசாங்கமும் எந்த உதவியும் பண்ணையும் வரல. இந்த ஊரில் ஆட்கள் இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு வரல. இப்படி ஒரு ஊர் இருக்கான்னே தெரியாத அளவுக்கு நாங்கள் ஆகி இப்படி கிடக்கோம். யாராக இருந்தாலும் சரி, எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
எல்லாம் மோசமான ஒரு
அந்த வீட்டில்
சரிம்மா.
பாருங்கய்யா,
பயங்கரமான சரியான சேதம்ப்பா. கோட்டைக்காடு கூடிய நிலவரம்னு எதிர் கூட பார்க்கலாம்.
இந்த வாங்க. இது எங்க குழந்தை வீடு. ஐயா. இது எங்க குழந்தை வீடு. பாருங்க. பாருங்க ஐயா, இது எங்க குழந்தை வீடு ஐயா. பேசுறோம் ஐயா. எங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ணீங்களோ எங்க வீடு வாசல் இல்லாம அவ்வளோ அழிஞ்சு போச்சு. எங்க அண்ணன் தம்பி வீடு 3 வீடுமே அழிஞ்சு போச்சு ஐயா. உங்களால் ஏன்றது எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி. நான் ஒரு ஆளாக இருக்கேன், என் புருஷனும் இல்லை ஐயா. நான் ரெண்டாம் தரமா வந்தவா, என் பிள்ளைகளுக்கு ஒன்றும் இல்லை, குடியிருக்கிற வீடும் இல்லாமல் நான் கிடக்கு ஐயா. எனக்கு நீ அரசாங்கம் என்ன செய்யலாம்னு செஞ்சு நல்லபடியா எனக்கு குடியிருக்கிறது ஒரு வீட்டை கட்டி எனக்கு நல்லா வைங்க ஐயா, நல்லா இருக்கு.
அரசாங்கம் பார்த்து ஏதாச்சும்
எனக்கு வீட்டுக்காரர் வேறு விவோ வேலை பார்த்தா ஆளுக்கு தான். நான் ரெண்டாம் தரமா வந்ததுனால எனக்கு பென்ஷன் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது ஐயா.
சரிம்மா, சரி சரி சரி.
இந்த பாருங்க ஐயா, வேளாண் பாருங்க ஐயா. ரெண்டு கோழி கிளி வளர்த்துதான் என்ன கடை கோழிலாம் போயிட்டு என்ன பாருங்க ஐயா.
சரி.
இதெல்லாம் ரொம்ப வேதனை பட அப்படிலாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு நாம எனக்கு சாப்பாடு கூட சாப்பிட கூட மனசு வர மாட்டேங்குது. வாங்கி வாங்கி என்ன மாதிரி அங்கே தான் வச்சுட்டு நான் பட்டினியா 3 நாளாக குளிக்க இல்லை. ஒரு ஆள் இந்த வீடு இப்படி இந்த வீட்டை போட்டுன்னு எங்க ஐயா போக முடியும்?
சரி, பயங்கரமான சேதம்ப்பா.
இதெல்லாம் என்னால் எதுவுமே அகற்றவும் முடியாது.
கவனிச்சா?
எனக்கு கொஞ்சம் எல்லாம் சரி பண்ணி தான்.
சரி, அரசாங்கம் கண்டிப்பாக ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்கம்மா, பண்ணுவாங்க. கலெக்டர் வருவார் உங்கள் ஊருக்கு. அப்பா, நீங்கள்
வீட்டில் மழையில் இவ்வளோ சேதாரம் ஆகிப்போச்சு. கூலி வேலை தான் செய்கிறேன். இப்போ 4 நாள் ஆச்சு, எது சாப்பாடு இல்லாமல் கிடக்கோங்க. ரெண்டு வீடுமே போச்சு. இன்னும் அது இடிகிற மாதிரி தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே போகாமல் இருக்கோம். ஒரு பொருளும் எடுக்கல, எல்லா பொருளும் தண்ணியில் போயிட்டு. கவர்மெண்ட் தான் இது பார்த்து ஏதாவது செய்யணும் எங்களுக்கு.
நம்ம எல்லாம் பேச சொல்லுங்கண்ணே.
ஆமாம், மேலே எடுத்துக்கிட்டோம்.
ஆமாம்.
ஃப்ரிட்ஜெலாம் மிதக்கு பாரு, அநியாயத்துக்கு. இந்த வீடை சரி பண்ணி 2 லட்ச ரூபா கடனை கூட நான் இன்னும் அடைக்கல.
வாங்க உள்ள பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க.
பார்த்து மெதுவாக பாருங்க.
எல்லாம் இப்போ தான் செலவு பண்ணோம். ஒரு லட்சம், 2 லட்சம், அங்கே ஒரு லட்சம், இங்கே ஒரு லட்சம், இங்கே இங்கே எல்லாரும் இப்போ தான் ஒரு வருஷம் வர ஆகலை.
கதவை திறக்க முடியல. ஆ
நீங்களா
உள்ள போய் எட்டி பாருங்க.
எல்லாம் ஒரு வருஷத்துக்குள்ள
உள்ளவே எட்டி பாருங்க.
போகலாம்.
பார்த்து மெதுவாக போங்க, பார்த்து மெதுவாக போங்க. இல்லை
அவர் அங்கே உள்ள பேங்க் போவார். ஃபர்ஸ்ட் அவருக்கு அனுப்பிச்சு பேசி அவருக்கு அனுப்பிச்சு விட்டா தான் அவரு போகணும்.
தள்ளி போகாதீங்க, ரொம்ப தள்ளி போகாதீங்க.
போதும், அப்படியே வெளியே கொண்டாங்க, பேசுங்க.
ஆ பேசுங்க. இங்கன்னு இங்கன்னு சொல்லுங்கண்ணே, விவரத்தெல்லாம் சொல்லுங்க, என்னடான்னு சொல்லுங்க.
Thoothukudi மாவட்டத்தில் ஏரல் தாலுகா உள்பட்டது எங்கள் கிராமம் கோட்டைக்காடு. 150 வீடுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் வசிப்பாங்க. 4 நாளாச்சு மழை பெஞ்சி. இதுவரை நேற்று தான் பகல் சாப்பாடு போனோம், அது கெட்டு போன சாப்பாடு. இன்னைக்கு காலைல வரைக்கும் எங்கள் ஊரில் வெளியூரில் வேலை செய்கிற நபர்கள் சொந்தக்காரங்கள் தான் எங்களுக்கு வந்து உணவு கொடுத்து இது வரைக்கும் உதவி இருக்காங்க. யாருமே இதுவரை எந்த அரசாங்கமோ ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ எந்த விதமான ஒரு சுயநல அமைப்போ எதுவுமே எங்களுக்கு உதவி பண்ணலை. இப்போ வந்து எங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுங்க. வீட்டை கட்டி கொடுங்க, இல்லாட்டி வெஸ்தை வாங்கி தாங்க. வீடை கட்டுறீங்களா வெஸ்தை கொடுங்க, ரெண்டுமே வீணாதான். ஏதாவது நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
சரி.
பேரிடர் நிர்வாகக் குழு இருக்கு, முதலமைச்சர் இருக்காரு, பிரதமர் இருக்காரு, ஜனாதிபதி இருக்காங்க. வீடு அமைப்பு என்ன மீட்பு பணி கூட வரலங்க.
வரல, பார்க்கவே யாரும் வரல.
பேரிடர் மீட்பு பணி கூட வரல. அதான் வெஸ்தை வாங்கி கொடுங்க, இல்லாட்டி வீட்டை கொடுங்க, முடிவு பண்ணுங்க. கலெக்டரும் தாசில்தாரும் வந்து பார்க்கணும்.
ஒரு ஆளும் வந்து பார்க்கலையா?
யாருமே வந்து பார்க்கல.
கோட்டைக்காடு இருக்கானே தெரில,
கோட்டைக்காடு கேட்டேன் நேற்று ஒரு கோட்டைக்காடு எங்க இருக்கு? அந்த சினிமா ஏறல, சினிமா தேட்டர் ஏறலே கிடையாது.
இது எங்கே இருக்குன்னு கேட்காங்க.
அதை கட்டுறதே கோட்டைக்காரன், அதை அவனுக்கு புரிய மாட்டேங்கி.
இருந்தோம்.
ஏறன்னா சினிமா தேட்டரில் தட்டினாலே ஒரு கோட்டைக்காட்டுக்காரன், அதான் அவனுக்கு புரியலை.
கோட்டைக்காரன் எங்க கேட்குறாங்களோ?
கோட்டைக்காரன் எங்க இருக்குன்னு கேட்காங்க. இந்த சினிமா தேவைக்கு வாங்க, நீ சொல்லுங்க, வாங்க இங்க வாங்க. இல்ல, நீ வாங்க, நீங்க வாங்க.
சரிம்மா, நம்ம இதை பண்ணியா கண்டிப்பா.
ஆளுங்க தான் நாங்க சொல்றோம்.
கரெக்ட். இது கலெக்டர் வரையும் வருவார்.
எங்க ஆளுங்க தான் நாங்க சொல்றோம்.
உங்க ஊருக்கு கலெக்டர் வருவாரியா?
அம்மா அங்கே வாய்க்கால் வாங்க.
வடியும்.
அம்மா கோயிலுள்ள தண்ணி கிடக்காதுல, அந்த பக்கம் கோயில்ல தண்ணி கிடக்கா.
தண்ணி இது வரைக்கும் வந்துருக்கு.
எது வரைக்கும்? அது தண்ணி.
போதில்லையா தண்ணி?
அது வரைக்கும் தண்ணி இருந்தா அப்பா.
அந்த வீடு அந்த இறங்கி
நான் வீடு இறங்கிட்டேனே. வீடு இடிஞ்சு உள்ள போகுது பார்த்துருங்க. அது இடிஞ்சு மேட்டில் வந்துடுறாங்க.
வேற கட்டணையா?
நம்ம வீடு தான் வாங்க, நின்று பேசு.
இல்லை வரோம்.
உங்க வீடு தான் ஐயா.
ஆ சொல்லுங்க.
நல்லா பாருங்க, அங்க இருந்து அவ்வளவு தண்ணியும் வழுவும் பார்த்துன்னு நீங்க. பிரிச்சு எல்லாம் உழுந்துட்டியா? இந்த இருக்குல்லையா சன்னல், இங்க இருந்து தண்ணி அவ்வளவு வந்துட்டு. அங்க பாருங்க, அங்க வீடு முங்கிட்டு.
எப்பா
அந்த வீடு முங்கி இங்க அவ்வளோ வந்துட்டுன்னு எடுக்க முடியல என்னால.
ம்
அது போட்டா கூட எடுத்துருங்க.
பாட்டி நீ நின்று பேசுங்க. என் வீடு இப்படி முங்கி போய் ஆகி போச்சு, நான் வாழ்வாதாரம் எல்லாம் கூலி வேலைக்கு போறேன்னு சொல்கிறவன், போய் போகிறவன், அரசாங்கம் ஏதாவது எனக்கு பார்த்து செய்யணும்னா நான் கஷ்டம் சொல்லுவேன்.
சரி ஐயா, என் வீடு இடிஞ்சு போச்சு. அரசாங்கம் ஏதாவது பண்ணுங்க, உதவி பண்ணுங்க. நாங்கள் அன்னாடம் வேலை செஞ்சு அன்னாடம் சாப்பிட்ற ஆளுக்கு ஐயா, வீடு இருக்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
அம்மா பேச, அம்மா தான் அப்படி இருக்கான்னு. ஏம்மா
பயங்கரமான பாதிப்புப்பா, பார்க்க முடியல.
இன்னும் அவ்வளவு பொக்கில தான் நிக்கணும், அவ்வளோ ஒட்டுல தான் நிக்கணும்.
இதெல்லாம் பார்த்துருங்க, இது பண்ணிடாங்க. மேலே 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 வந்துடாம.
ஏம்மா, நீங்க நின்னு பேசுங்க. ஆமா.
மாமா இருங்க, பேசுங்க.
அது நின்னு நீங்க எப்படி கஷ்டமா இருக்கு, கோட்டைக்காடுல பேசுறேன்.
அதிகாரியா யாருமே வரல இது வரைக்கும் வந்து
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஐயா, அதிகாரி யாரும் வரலையா. ஒன்றும் இல்லை, சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்லையா. வீடு கீடுலாம் கிடக்கு, ஒரு பாத்திரம் இல்லை, எல்லாம் தண்ணியில போயிட்டு ஐயா. எங்களுக்கு கொஞ்சம் கவனிங்க ஐயா, ஒண்ணுமே இல்லையா.
வீடெல்லாம் இடிஞ்சு போச்சு.
வீடெல்லாம் இடிஞ்சு போச்சு ஐயா.
கோட்டை வேலை மட்டும் 30 வீடு மேலே இடிஞ்சிச்சு.
ஆமா, கோட்டாட்டில் 30 வீடு கிட்ட இடிஞ்சு போச்சு ஐயா.
சரி, கவர்மெண்ட் வருவாங்கம்மா, ஏதாவது கொடுப்பாங்க.
சரிய்யா.
கேட்க வரல, சாப்பாடு இல்லை, ஊருக்கான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். வீடு இடிஞ்சு கேட்க வரல, அதிகாரியே வரல. என்ன செய்ய தெரிஞ்சு இருக்கோம். அரசாங்கம் உதவி பண்ணணும், நல்ல ஒரு தீர்வு கொடுக்கணும். இதுதான் எனக்கு தேவை, இதுதான் என் குடும்பம்.
வீடுண்ணே ஏய், எவ்வளோ கேவலம் அடையே அப்பா.
இந்த வந்த பிள்ளை வச்சு எடுங்களேன்.
வரேன் வரேன் வரேன், இதை வீடியோ எடுத்துட்டு வரேன். சே, எவ்வளோ பாதிப்பு கடவுளே.
அங்கே மாமா ரொம்ப போயிட்டு பின்னால் ஒன்றுமே கிடையாது.
ஒன்றுமே இல்லைண்ணே, எல்லாம் போச்சுண்ணே, எல்லாமே போச்சு.
கட்சிக்காரங்க உள்ள வந்துருவாங்க, அதுக்கு பேசுங்க போட்டுக்கலாம்.
ஆ சொல்லுங்கப்பா, இது யாரும்மா? வாப்பா சொல்லுமா. இந்த வீடுலாம் போச்சு, சுத்தமாக எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு. போங்க, அடுத்த வீடு அடுத்து எங்கே இருக்கு? எவ்வளோ சேதம் ஐயா, ஒரு நினச்சி கூட பார்க்கல. இன்னும் பயங்கரமான சேதம்.
ஜெகன் டகன் தாய்மா வந்து
அப்பா எல்லாம் போச்சு.
அந்த பக்கம் அந்த வீடு.
இதெல்லாம் போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக கலெக்டர் வரைக்கும் போகணும், சொல்லணும். இதெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கோட்டைக்காட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, அவ்வளோ வீடு முழு 20 வீடு. பெரிய ஆச்சரியம் என்ன எப்போ இந்த மாதிரிலாம் வரும்னு நினச்சி கூட கோட்டைக்காட்டு இப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு நினச்சி கூட பார்க்கலப்பா. சரி,
எல்லாம் அப்படிதான் இப்படிதான். ஆமா.
எவ்வளோ மோசம், பயங்கரமான பாதிப்பு கோட்டைக்காட்டுக்கு. எப்பா ஆ சொல்லுங்க அண்ணாச்சி, இது உங்கள் வீடு தானா? சொல்லுங்க சொல்லுங்க.
11/32.
சரி.
என் பேர் நாகராஜன்.
கோட்டைக்காடு.
கோட்டைக்காடு. நான் ஒரு மாற்றுத்திறனாளி.
சரி சொல்லுங்க.
4 நாள் ஆச்சு வீடு இடிஞ்சு விழுந்து. இரவும் பகலும் பக்கத்தில் உள்ளவங்க தான் ஆதரவு. இந்த அரசோ இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரோ தாசில்தாரோ விஓஓ யாருமே இன்னைக்கு வரை எட்டி பார்க்கல. பக்கத்தில் காவல் நிலையம் இருந்து எந்த ஒரு தகவலும் இன்னைக்கு வர இல்லை. அதனால அரசு எங்களுக்கு தக்க உரிய நிவாரணம் தர அவங்க கலெக்டருக்கும் ஆவணம் செய்யணும்.
இல்லைன்னா நாங்கள் சாவத்தான் செய்யணும்.
ஆமாம்.
ஓகே. ஆனால் பயங்கரமான பாதிப்பு.
எல்லா வீட்டையும் எடுத்துரும். எல்லா வீட்டையும் எடுத்து போட்டு விட்ரும். பயங்கரமான சேதம் கோட்டைக்காட்டுலன்ட்டு. இத்தனை வீடு. அப்படியா? எல்லாம் போட்டோ பிடிச்சி போட்டு எல்லாம் பாம்பே வரைக்கும், இந்தியா, தமிழ்நாடு.